Hi friends, welcome to our channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு vlog, சில முக்கியமான தகவல்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து நியூ இயரோட ஃபஸ்ட்டு டே தான். இன்றைக்கி எப்படி நான் ஷெட்யூல் போடுறேன், ஒரு டென் டேஸ்க்கு எப்படி ஷெட்யூல் போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். பழைய கேலண்டரை பத்திரமா எடுத்து வச்சாச்சு. புது கேலண்டரில் வந்து ஒரு டென் டேஸ்க்கு வந்து நான் ஒவ்வொரு நாளைக்கும் என்னால் எவ்வளோ ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண முடியும், எந்தெந்த கஸ்டமர்ஸ்க்கு வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு ஒன்பது நாள் பத்து நாளைக்கு வந்து நான் பிளான் பண்ணி எழுதி வைக்கிறேன். இதில் ஒரு நாளைக்கு பத்து லைனிங் ப்ளவுஸ், எட்டு லைனிங் ப்ளவுஸ், அல்லது வந்து ஒரு ரெண்டு மூணு கஸ்டமர் வந்து ஒரு ரெண்டு ப்ளவுஸ் ரெண்டு சுடிதார் அப்படி கொடுப்பாங்க இல்லையா? உங்களோட கேப்பபிள் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஷெட்யூல் போட்டு அதில் ஒரு நாள் கட்டிங்காகவும் ஒரு நாள் உங்களுக்கான டேவாகவும் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி ஒரு நான் சண்டே சண்டே வந்து நான் எம்டியாக விட்டுருக்கேன். அன்றைக்கி வந்து ஒரு பிளான் இருக்குது அப்படின்னா நான் மேபி அந்த பிளான் வந்து எனக்கு இப்போ ஒன்றும் இல்லை, வெளியே போயிட்டு வரணும் அப்படின்ட்டு இருக்குதுன்னா சீக்கிரம் வந்துட்டு அப்படின்னா அந்த கொஞ்சம் டைமை நம்ம கட்டிங்க்காகவோ இல்லை ஹூக் வைக்கிறதுக்கு அயன் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஷெட்யூல் போடுற பத்து நாளில் ஒரு நாள் கட்டிங்கு அல்லது ஒரு நாள் இந்த மாதிரி எம்டியாக விடுங்க. அப்போ தான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் ஒரு டென் டேஸ்க்கு வந்து பிளான் பண்ணி ஸ்டிக்கி பண்ணி வச்சிட்டேன். நீ நம்ம வந்து அது இல்லாமல் இந்த ஒரு த்ரீ ஃபோர் டேஸில் வந்து ஸ்கூலில் வந்து பொங்கல் செலிப்ரேஷன்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? அதுக்காக குழந்தைங்க வந்து நிறையா சாரீஸ் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் ப்ளஸ் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஒரு கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. அவங்க ஒரு எட்டு சாரீ கொடுத்துருக்காங்க. எட்டு சாரீ வந்து நார்மலாக கோட் அடிச்சுட்டு நார்மல் ப்ளவுஸ் அவங்க வந்து காலேஜுக்கு ரஃபாக கட்டிட்டு போகிற மாதிரி வேணும் அப்படின்ட்டு இருந்தாங்க. அது போக ஒரு மாடர்னான ஒரு ப்ளவுஸ் கேட்டிருந்தாங்க. அது கொஞ்சம் காம்பினேஷன் பண்ணி எடுக்கணும். அது வந்து உடுமலையில் உள்ளது பழனியாக போகும்போது மேட்சிங் ப்ளவுஸ் வந்து அது எடுத்துகிட்டு வரணும். அது போக இன்றைக்கி நான் நினைக்கிற மாதிரி இந்த ப்ளவுஸ் எல்லாம் சாயங்காலம் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே முடிச்சுட்டேன், ஒரு ஆறு மணிக்குள்ளே நான் முடிச்சிட்டேன் அப்படின்னா எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இதை நான் இன்றைக்கி நைட்டு வந்து கட் பண்ணி வச்சுடுவேன். ஒரு ஏழு மணிக்குள்ளே கட் பண்ணி வச்சுட்டு நாளைக்கு காலையில் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதையும் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுவேன். இல்லை டைம் இல்லை அப்படின்னா காலையில் எட்டும் பத்துக்கெல்லாம் எட்டு டு எட்டே காலுக்கெல்லாம் நான் ஸ்டிச்சிங்க்கு வந்துடுவேன். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீ பாப்பா ஸ்கூலெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாலே எனக்கு எட்டு மணிக்குள்ளே எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிடும். எட்டே காலுக்கெல்லாம் நான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்துட்டேன் அப்படின்னா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் எனக்கு கரெக்டாக இருக்கும். சூப்பராக நான் பிளான் பண்ண மாதிரி செய்ய முடியும். அதுலேயும் இந்த மாதிரி கரண்ட் இல்லை, சின்ன சின்ன ஏதாவது வெளியே போகணும், டவுன் வரைக்கும் ஒர்க் இருக்குது, இந்த மாதிரி போகணுன்னா அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு பெண்டிங் வைப்பேன். அதை நான் எம்டியாக விட்டுருக்கிற டேயில் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன். வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவல் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருந்த கமெண்ட், அது ப்ராப்பராக நம்ம செய்து முடிச்சுட்டு லாஸ்ட்டு ஸ்டேஜில் இருக்கும்போது அதை எப்படி அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். அது என்ன அப்படின்னா, நீங்கள் நிறைய பேர் ஃபஸ்ட்டு எனக்கு வந்த கமெண்ட், வீட்டு கரண்ட்டில் தைக்கலாமா, நான் வந்து ஒரு மிஷின் போட்டு வீட்டில் தைச்சிட்ருக்கேன் தைக்கலாமா அப்படின்னு நிறையா கமெண்ட் வந்திருக்கு. அதுக்கு நான் அப்போ வந்து ப்ராப்பராக எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் நான் பண்ணலை, அவங்களுக்கு ரிப்ளை பண்ணலை. ஏன்னா அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை ப்ராப்பராக நம்ம பண்ணும் பொழுது அது சரிங்கிற பட்சத்துக்கு தான் நம்ம அதை சொல்லணும் அப்படிங்கிறக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போவும் சொல்கிறேன், வீட்டு கரண்ட்டில் வந்து தையல் மிஷின் வந்து முடிஞ்ச வரைக்கும் தைக்கக்கூடாது. அது வந்து ரூல் இல்லை. ஏன்னா நீங்கள் அது ஒரு பிஸ்னஸாக பண்ணுறீங்க. காலில் தைக்கிற மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, லேடிஸ் மிஷின், அந்த சின்ன சின்ன உஷா மிஷின் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லையா, அது நம்ம வந்து காலில் பெடல் பண்ண போகிறோம். அது வந்து உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இந்த மாதிரி ஹெவி மோட்டர்ஸ் இருக்கக்கூடிய நீங்கள் மிஷின்ஸில் வந்து தைக்கிறீங்க அப்படின்னா வீட்டு கரண்ட்டில் தைக்க அனுமதி கிடையாது. அதாவது இந்த எம்ப்ராய்டரி மிஷின் இருக்கும் இல்லையா, எம்ப்ராய்டரி மிஷின் வந்து மோட்டார் போட்டு கரண்ட் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது, அது போக கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டரி மிஷின்னு, அது போக இந்த மாதிரி ஜாக்கு, ஷிர்வா, ஜாக்கு என் எனி மாடல் இந்த மாதிரி இருக்கக்கூடிய மிஷின்ஸு, ஓவர்லாக் மிஷின்லேயே வந்து கரண்ட் யூஸ் பண்ணி தைக்கக்கூடிய மிஷினு, இதெல்லாமே வந்து தைக்கக்கூடாது. நம்ம இதில் வந்து லைட்டு, அது போக வந்து நம்ம இதை கடையாக கன்சிடர் பண்ணிட்டோம் அப்படின்னா வீட்டு கரண்ட்டை பயன்படுத்தக்கூடாது. அதுதான் ரூலு. அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா வந்து ஏன்னா அது வந்து ரைட் வருவாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன உதாரணம், நம்ம ஊருக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் வந்து ஒரு கடை, மளிகை கடை இருக்குது. மளிகை கடையில் வந்து என்னாச்சு அப்படின்னா, கடை மளிகை கடை நடத்திட்டு இருக்காங்க. ஃப்ரிட்ஜு வந்து வீட்டு, அதாவது வந்து முன்னாடி ஒரு ரூம் போட்டு அதை மளிகை கடையாக மாற்றி அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் ஃப்ரிட்ஜை மட்டும், அதாவது ஃப்ரிட்ஜை மட்டும் வீட்டு கரண்ட்டில் வந்து கனெக்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஃபைன் போட்டுட்டதாக தகவல் சொன்னாங்க. அது போக மாவு ஆட்டி விற்றுட்ருக்காங்க இல்லையா, அந்த மாவு ஆட்டி விற்கும்போது அவங்க ஒரு கரண்ட் லைன் வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ரைடு வரல அப்படிங்கிறதுனால என்ன பண்ணிட்டாங்க, அதை அப்படியே வீட்டு கரண்ட்டில் பயன்படுத்திட்டாங்க. இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து காதுக்கு வந்து கொஞ்சம் நாள் முன்னாடியே தெரிய ஆரம்பிச்சதுனால நாங்கள் ப்ராப்பராக ஒன் பை ஒன்னாக கொண்டுட்டு போகணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து வீடு வந்து பாவா பேரில் எல்லாம் மாற்றினாங்க. அதுக்கடுத்து அது எல்லாமே வந்து உடனே உடனே கிடைக்காது. அதுக்குன்னு ஒரு கவர்மெண்ட்டோட ப்ரொசீஜர் படி தான் எல்லாமே நடக்கும். உங்களுக்கும் ஒரு சில விஷயம் தெரியும், இருந்தாலும் நானும் சொல்கிறேன். ஒவ்வொரு ஒவ்வொரு இதுவும் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சட்டில் ஆஃப் டேஸ் வந்து ஆகும். ஃபஸ்ட்டு அது முடித்தாங்க. அதை வச்சுட்டு என்ன பண்ணணும், வீட்டுக்கரை வீட்டு வரி மாற்றினாங்க, அடுத்து தண்ணி வரி மாற்றினாங்க. இது ரெண்டையும் வச்சு தான் இபி இபி வந்து அதாவது பாவா பேருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. ஒவ்வொன்றும் வந்து பாவா பேர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினதுக்கு அப்புறமா மேல் வீடு வந்து பஞ்சாயத்தில் போய் பதியணும். இது எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, இந்த வீட்டோட ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ இருக்குது, இப்போ புதுசாக இந்த ரூம் எடுத்திருக்காங்களே இந்த ரூம் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு, இதுக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட், அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அமௌண்ட்டு கட்டணும். எல்லாமே நம்ம தான் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். பஞ்சாயத்து ஆஃபீஸ் போனோம்னா அதுக்குன்னு ஒருத்தர் இருப்பார். அவர்கிட்ட எல்லா டீட்டெயிலும் சொல்லும்போது அங்கேருந்து ஆஃபீஸர் வந்து நம்ம வீட்டையும் கடையும் எல்லாம் பார்த்துட்டு போவாங்க. இது எத்தாம் பெரிய ரூம்பு, எவ்வளோ பெரிய ரூம்பு, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, என்ன பர்பஸ்க்காக இவங்க வாங்குறாங்க அப்படிங்கிறது எல்லாமே பார்ப்பாங்க. பார்த்துட்டு நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்த ப்ரொசீஜருக்கு சைன் பண்ணி கொடுப்பாங்க. இதை வந்து உங்களுக்கு பார்ட் ஒன் வீடியோவாக நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்த நெக்ஸ்ட் டீட்டெயில் வந்து இபி டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு பார்ட் டூ வீடியோவாக நான் ப்ராப்பராக அது வந்து வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். பட் நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்குங்க. இதையெல்லாம் வாங்குறதுக்கே சட்டில் டேஸ் ஆகும், ஒரு குறிப்பிட்ட நாள் ஆகும். எதுவுமே உடனே உடனே இன்றைக்கி போனோமா, இந்தா வீட்டு வரி மாற்றிக்கோ, இந்தா தண்ணி வரி மாற்றிக்கோ அப்படின்னெல்லாம் மாற்றி தர மாட்டாங்க. அதுக்குன்னு குறிப்பிட்ட நாள் ஆகும். அந்த நாள் நம்ம எடுத்துக்கிட்டு ஒன்று ஒன்றா மாற்றணும். இது உங்களுக்கு டவுட் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் வீட்டு கரண்ட்டில் தைக்காதீங்க, தைக்கவும் அனுமதி கிடையாது. அப்படி இருந்தால் இது இது வந்து எப்படி சொல்கிறது, இது ஒரு குற்றமாக கன்சிடர் பண்ணி நம்ம மேலே வந்து ஃபைன் போடுவாங்க. அப்புறம் நம்ம வந்து இது பண்ண முடியாது. அதே மாதிரி நீங்கள் கடைக்கு லைசன்ஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதை வச்சு நீங்கள் வந்து நாளைக்கு ஒரு ஐடி ஃபைல் பண்ணலாம். அந்த ஐடி ஃபைல் இருக்கும் பட்சத்துக்கு நாளைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு கடை கட்டுறீங்க, வீடு கட்டுறீங்க அப்படிங்கும்போது அதுக்கு நீங்கள் ஒரு லோன் வாங்குறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே லாஸ்ட்டு கொஞ்ச நாளாக ஒன்று ஒன்றா நான் தெரிஞ்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா நான் பண்ணிகிட்ருக்கேன். பட் உங்கள்கிட்ட ப்ராப்பராக இதை வந்து தெரியப்படுத்துறதுக்கு எனக்கு ஒரு டைம் தேவைப்பட்டுச்சு. மற்ற டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ஒரு பார்ட் டூ வீடியோ மாதிரியே நான் இபி என்னென்ன பண்ணினேன், இபியில் எங்கே போய் எதுக்கு எவ்வளோ பே பண்ணணும், அவங்க வந்து என்ன பண்ணினாங்க அப்படிங்கிற வீடியோ வந்து நான் உங்களுக்கு சீக்கிரமாக தரேன். இன்றைக்கி பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி விலாகுக்குள்ளே வரலாம். இன்றைக்கி விலாக் வந்து இன்றைக்கி கஸ்டமரோடது ஃபுல்லாக நான் முடிச்சிட்டேங்க. ப்ராப்பராக கிட்டத்தட்ட ஏழு எட்டு ஒன்பது பத்து ப்ளவுஸ் வந்து நான் முடிச்சுட்டு அதில் ஒரே ஒரு ப்ளவுஸ் மட்டும் நார்மல் ப்ளவுஸு, எட்டு சாரீ கோடு அடிச்சுட்டு ஒரு சாரீ மட்டும் செப்பரேட்டாக ஃபால்ஸ் வச்சோம். இது பார்த்திங்கன்னா நான் வீடியோட ஸ்டார்டிங்லேயே காமிச்சிருப்பேன். அந்த ப்ளவுஸ் வந்து இன்றைக்கி கட் பண்ணி வச்சிடலாம், ஏன்னா நாளைக்கு காலையில் வந்து தைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இந்த மாதிரி பத்தாத சின்ன அளவான ப்ளவுஸ் இருக்குது, அதுக்கு வந்து பட்டிக்கெல்லாம் கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி போட்டு கட் பண்ணுங்க கட் பண்ணுங்கள். ஏன்னா ப்ளவுஸோட மெஷர்மெண்ட் சிறுசாக இருக்கும், ஆனால் ப்ளவுஸ் பீஸ் வந்து நம்மளுக்கு வந்து சாரியோட பீஸில் வந்து ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து பட்டிக்கெல்லாம் பீஸ் பத்தாது, அப்புறம் ஜாயிண்ட் கொடுத்து தைக்கிற மாதிரி இருக்கும். நான் நாளைக்கு தைக்கக்கூடிய ஃபேப்ரிக்ஸையும் இன்றைக்கே ப்ளவுஸஸையும் கட் பண்ணி வச்சுட்டு போயிடுறேன். சுடிதாரு ப்ளஸ் வந்து ப்ளவுஸு நாளைக்கு நான் என்ன தைக்கிறேனோ, ஒரு மூணு கஸ்டமரோடது இருக்குதுன்னா இன்றைக்கி எனக்கு டைம் இருக்குது, அதனால் நான் கட் பண்ணி வச்சுட்டு சிக்ஸ் ஓ கிளாக்கெல்லாம் நான் ஒர்க்கை முடிச்சுட்டு கீழே போயிடுவேன். ஏன்னா பாப்பா டியூஷன் அனுப்பணும், ப்ளஸ் வந்து நைட்டு டிஃபன் ஒர்க் பார்க்கணும். அத்தம்மானால் முதல்ல மாதிரி நின்று ரொம்ப நேரம் வேலை பார்க்க முடியல. நிறைய பேர் கேட்டிருந்தீங்களா அத்தம்மா எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்கல்ல. இப்போ கொஞ்ச நாளாக வந்து அவங்க எல்லா ஒர்க்லேருந்தும் அவங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கொடுத்தாச்சு. நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் இருங்க, இல்லை நானும் பாவாவும் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி. அதனால் கீழ் வீட்டில் ஒர்க் இருக்குது. சிக்ஸ் ஓ கிளாக்கோடு நான் ஒர்க்கை முடிச்சிருவேன். தவிர்க்க முடியாமல் இருந்தால் இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் சேர்த்து வேலை பார்ப்பேன். பாருங்கள், நாளைக்கு தைக்கக்கூடிய இந்த மூணு காட்டன் ப்ளவுஸ் இதெல்லாமே பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணுறது. முடிஞ்சால் இது இன்விசிபிளாக தான் வந்து நம்ம வந்து அந்த பைப்பிங் கொடுக்க போகிறோம். நான் அதை எப்படி வைக்கிறேன்னு வேணால் உங்களுக்கு ஸ்லீவ்லேயும் நெக் ஃப்ரண்ட் அண்ட் பேக் நெக்கில் எந்த மாதிரி வச்சு திருப்புறேன் அப்படிங்கிறத நான் முடிஞ்சால் எடுத்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். முக்கியமாக உங்களோட ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கணும். நிறையா கஸ்டமர்ஸ் வந்து இப்போ இன்ஸ்டாகிராமில் வந்து நம்மளுக்கு மெசேஜ் பண்ணுறீங்க இல்லையா? இப்போ வந்து பொங்கலுக்கான நம்மளுக்கு ஃபுல் ஒர்க் போயிட்டுருக்கு. கரெக்டான ரீசன் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி லாஸ்ட் ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளாக நம்ம வந்து ஸ்டிச்சிங் வரல, அதோட பெண்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிகிட்ருக்கேன். அது போக பொங்கலோட ஒர்க்கும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்ஸ்டாவில் வந்து நம்மளுக்கு மெசேஜ் வந்துட்டுருக்கு. பெங்களூர், நாமக்கல், கோவா, கரூர், அப்புறம் வந்து மதுரை, உடுமல்பேட்டுன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து எங்கிட்ட பேசணுங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. நான் ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டாக மட்டும் சொல்லிக்கிறேன். நீங்கள் வாட்ஸ்அப் காலிங், அது போக இன்ஸ்டாகிராமில் காலிங், அது இல்லாமல் என்னுடைய மொபைலுக்கு நார்மலாக கூப்பிடுற காலிங், இதெல்லாம் வரும்பொழுது வீடியோ கிளிப்ஸ் வந்து எடுக்க முடியாது. மொபைலில் தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், கேமராவில் வீடியோ எடுக்கல. அதனால் உங்கள்கிட்ட ரொம்ப ஹம்பிளாக ஒரு ரிக்வஸ்ட் வச்சுக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஈவினிங் டைமில் வாக்கில் மெசேஜ் மட்டும் இன்ஸ்டாகிராமில் பண்ணுங்கள். அதில் கால் பண்ணாதீங்க, நான் எடுக்க மாட்டேன், கண்டிப்பாக எடுக்க மாட்டேன். வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுங்க. யாருக்கு கம்பல்சரி ஸ்டிச் பண்ணணுமோ அவங்களுக்கு வந்து நான் ப்ராப்பரான அட்ரஸும் மொபைல் நம்பரும் ஒன் ஆர் டூ டேஸில் நான் வந்து அவங்களுக்கு நான் சென்ட் பண்ணிடுறேன். அதுக்கடுத்து உங்களுக்கு அதில் எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும், எப்படி வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், பேட்டர்ன் அனுப்பி வைங்க, நான் கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணித்தரேன். அது வந்து முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெகுலராக வீடியோஸ் போட முடியும். இந்த மாதிரி விலாக் பிரச்சனை இல்லை, பட் ப்ராப்பராக ஸ்டிச்சிங் வீடியோஸ் எடுக்கும்போது வந்து அது ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும், தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த வீடியோ முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.